வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம கார்த்திகை அன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சும்மா அப்படியே வெளியில் போய் ஏதாவது ஒரு குளிக்கிற இடம் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக போகிறோம். அதுக்காக எங்கே வந்திருக்கோம்னா, சிவகாசியிலேருந்து ராஜபாளையத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் சாஸ்தா கோவில் நீர்வீழ்ச்சி அப்படின்ற ஒரு இடம் ராஜபாளையத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். அது எப்படி இருக்குன்னு தெரியல. போய் பார்த்துட்டு அது என்னன்றது உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன், சரியா? ஸோ நம்ம போக போகிறது சாஸ்தா கோவில் நீர்வீழ்ச்சி. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நம்ம வந்து ராஜபாளையத்துலேருந்து சேத்தூரை தாண்டி போகணும். சேத்தூருன்ற ஊரை தாண்டி போகணும். அங்கே வந்து சோழச்சேரி அப்படின்ற ஊரை தாண்டி போயிட்டு இருக்கோம். அந்த சைட் பார்த்தீங்கன்னா ஏதோ குளம்லாம் இருக்கு பாருங்களேன், பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு.
குளிக்கிற மாதிரினா அதுக்கு அங்கிட்டு தான் போகணும்.
அது கோயிலை தாண்டி.
கோயிலை தாண்டி டேம் போகலாம் போகலாம்.
இப்போ போகலாமா? விடுவாங்களா?
அதெல்லாம் இதே ரோடு தான்.
இதே ரோட்ல தான் போகணுமா?
So beautiful, so elegant, just looking like a wow. ஆப்போசிட்ல அருள்மிகு நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி திருக்கோவில்னு இருக்காங்க பாருங்க. மலையை பாருங்களேன், வாவ், ஒரே மிஸ்ட், செம்மையா இருக்காங்க பாருங்க. தமிழ்நாடு அரசு நீர்வளத்துறை எச்சரிக்கை, சாஸ்தா கோவில் நீர்வீழ்ச்சி ஆரம்பம். நம்ம கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இங்க இறங்கி பைக் எல்லாம் நிறுத்திட்டு ஒரு வழியா போயிட்டு இருக்காங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பாக்குறோம் என்னதான் இருக்குன்னு. அதுக்கப்புறம் நடந்துதான் போகணுமா?
இல்ல, வேன் இருக்கு.
வேன் இருக்கு.
அவங்களோட வேன் இருக்கு. டிக்கெட் கொடுப்பாங்க.
நீங்க போயிட்டு வந்துட்டீங்களா? ஃபால்ஸ்ல குளிக்க விடுவாங்களா?
தண்ணி ஓடுதா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கடைசியா இந்த டெஸ்டினேஷன் வரைக்கும் கார் கொண்டு வரலாம், அந்த இடம் வரைக்கும் வந்துட்டோம். இதுக்கடுத்து அவங்க வந்து வேன் வச்சிருப்பாங்களா, நம்ம அதில் தான் போகணுமா? டிக்கெட் கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே நம்ம காரை பார்க் பண்ணிட்டு வேனில் போக போகிறோம். அவங்களோட வேன் அங்கே நிற்கிது. ஒரு 2 பேருக்கு இடம் இருக்கு நாங்கள், அதனால அங்கே குடு குடுன்னு ஓடிட்டு இருக்கோம். டிக்கெட் எடுக்காம போறீங்களே.
ஒரு ஆளுக்கு 40 ரூபாங்க வேனு. போயிட்டு திரும்ப கொண்டு வந்து நம்மளை விட்டுருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வேன்ல ஏறிட்டோம். வேன்ல ஏற்கனவே பயங்கர ரஷ்ஷு. லாஸ்ட் வேன்னு நினைக்கிறேன். எப்படியோ தப்பிச்சு பொழைச்சு வந்து ஏறிட்டோம். ஸோ இப்போ போயிட்டு இருக்கோம். அங்கே போய் என்ன எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இங்கே வரைக்கும் அந்த வேன் வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த இது வழியாக போக போகிறோம். கொஞ்சம் தூரம் நடக்கணும்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம்.
குளிருது, பயங்கர சில்லுன்னு இருக்குடா. கோவிலுக்கு போயிட்டு போலாம். சரி, இந்த சைட் போனா கோவில், இந்த சைட் போனா குளிக்கிறதுக்குன்னு சொன்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம கோயிலுக்கு போயிட்டு போலாம். கேர்ஃபுல்லா வரணும்ப்பா. மேல இருக்கிற கோயில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குளிக்கிறதுக்கான பாதையில போயிட்டு இருக்கோம். என்ன இங்க ஃபால்ஸே காணோம். என்ன இப்படி குளிக்கிறாங்க? முன்னாடி. இது என்ன ட்ரக்கிங் போற மாதிரி இருக்கு. சதுரகிரி மலை போற வாழையில இப்படிதான் இருக்கும், அது மாதிரிதான் இருக்கு. கொஞ்சம் நல்ல கிரீனிஷா இருக்கு. இங்க கொஞ்சம் பேர் குளிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்து மேல போய் குளிக்கிறனால குளிக்கலாம். நாங்க எப்படி இருக்குன்னு மேல போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க சொல்லுங்க.
சாயங்காலம் ஒரு 5 மணி ஆயிடுச்சுன்னா யானைலாம் மேலேருந்து கீழே இறங்கி வருமா.
நீங்க பாத்தீங்க,
இந்த யானை சாணி தடம்லாம் கிடக்கு. ஒரு புலி வந்துன்னா என்ன செய்ய?
புடிச்சு கொடுக்க வேண்டியதான் உங்களை, புடிச்சு கொடுக்க வேண்டியதான்.
ம், பிடிச்சி குடிச்சு
ஐயா, அப்படி இப்படி நடந்து வந்துட்டோம். பக்கத்துல வரப்போகுது.
லேடிஸ் கூட்டமே இல்ல, சூப்பரா இருக்கு. இதுக்கும் மேல இன்னும் போறாங்கங்க, வாங்க போலாம்.
பல யுகங்களை தாண்டி தான் குளிக்கணும் போலங்க. நானே ஏதோ தாவி தாவி தத்தளிச்சு அதை புடிச்சு இதை புடிச்சு. இங்க எல்லாரும் பாருங்களேன், நல்லா ஜாலியா. இங்க ஒரு குட்டி பாப்பாவை குளிக்க வைக்கிறாங்க பாருங்களேன். சோ கியூட் இல்ல? ஆனா என்ன ஆன்ற முங்குடா முங்கு. சூப்பரு. குட்டி குட்டி குழந்தைங்களாம் எவ்வளோ அழகா சூப்பரா குளிச்சுட்டு இருக்குன்னு. பயமே எல்லாம் கை குழந்தையோட தாங்க வராங்க. இங்க பாருங்க, இங்க உள்ள குழந்தை. அங்கிட்டு பாத்தீங்கன்னா சறுக்கி சறுக்கி விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்ம ஒரு பாறை பக்கத்துல சேஃபா செட்டில் ஆயிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே தண்ணியை லைட்டா மேல ஊத்துறோம். சில்லுன்னு இருக்கு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உள்ளுக்கு போயிடலாம். இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம். ஆமா, இந்த இருக்கு என் கையில. இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம். ஒரு வழியா வந்துட்டேன். ஏ நம்ம ஒரு வழியா குளிச்சாச்சுங்க. நம்ம குளியல் அவ்வளவுதான். இவ்வளவு நேரம் குளிச்சதே பெரிய விஷயம். பாருங்க பண்ற அட்டகாசத்தை. மக்களே, ஒரு வழியா குளிச்சு முடிச்சாச்சு. என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குளிச்சேன். செம்மையா இருந்தது. சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். திரும்பி போக போறோம். இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்னு நினைச்சாலே மலைப்பா இருக்காங்க பாருங்களேன். போலாம். மேல இருந்து இறங்கி கீழே வந்துட்டோம். ஸோ இங்கேயே சூப்பரா விழுகுது பாருங்களேன் தண்ணி. ஹாய், வா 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 வா. சிரிக்கிறீங்களா? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாம்பு புத்து. மக்களே, யானை வந்துட்டு போயிருக்குது பாருங்க. இந்த இடம் தான் ஃபர்ஸ்ட் உள்ள பாயிண்ட். நம்ம இங்க குளிக்காம மூணாவது இடத்துல போய் குளிச்சோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த கோவில் பக்கத்தில் நம்மளை இறக்கி விட்டாங்க இல்லையா, பஸ் இங்கே தான் நின்றுச்சு. அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அண்ட் திரும்ப பஸ்ஸு கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் வெயிட் பண்ணோம். சக்ஸஸ்ஃபுல்லாக நமக்கு பேக் சீட்டில் இடம் கிடச்சிருச்சு. போகையில் வண்டி கிளம்பிடுச்சுங்க.
டவுன் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியலங்க, எனக்கு ரொம்பவே பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப natural and good for health ஆல்சோங்க. குளிச்சு முடித்த உடனே செம்ம பசியில் இருந்தோங்க. அப்புறமா சாப்பாடு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். காலிஃப்ளவர் ரோஸ்ட்டு, பன்னீர் கிரேவிங்க, தனியாக தயிர் ஒரு பாத்திரத்தில் வச்சுருந்தோம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார், சாதத்தை போட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கு அதுக்கும் பயங்கரமான ஒரு பசிங்க. சாப்பாடு அப்படியே தேவாமிர்தமாக இருந்துச்சு. அப்புறம் ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய தளவாய்புரத்துலேருந்து ஒரு குட்டி தம்பி வந்து க்யூட்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் வந்து சாமி கும்பிட்டுட்டு குளிச்சுட்டு அவங்க ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க போல். கார்த்திகை தானே, அதனால் ஓலை கொழுக்கட்டை பண்ணால் நல்லா இருக்குன்றதுக்காக ஓலை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். போகிற வழியில் நிறைய பச்சை ஓலைகளாக இருந்துச்சுங்க. ஸோ அதை வெட்டிட்டு போய் கொழுக்கட்டை பண்ணியாச்சு. நாங்கள் திரும்ப வரும்போது வேறு ரூட் வழியாக வந்தோம். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா சீனரிஸ்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் ஒரு நேச்சர் லவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை விசிட் பண்ணி பாருங்கங்க, ரொம்பவே பிடிக்கும் உங்களுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.